ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்னைக்கு நம்ம கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ அது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரியாணி மசாலா தூள் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா தூள்லாம் நம்ம கடையில தான் வாங்குவோம். கடையில வாங்கி தான் நம்ம செய்வோம். Mutton biryani, chicken biryani, veg biryani எல்லாத்துக்குமே நம்ம வந்து கடையில வாங்கி தான் செய்வோம். இப்போ அந்த மாதிரி செய்யறதுக்கு பதிலா நம்ம இது மாதிரி அதுக்குள்ள பொருள்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டிலேயே பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆறு மாசத்துக்கு கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பிரியாணி மசாலா செய்யறதுக்கு அடுப்புல ஒரு வானல் வச்சுக்கணும். அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கணும். கிராம்பு இருபத்தஞ்சு கிராம் அளவு, பட்டை இருபத்தஞ்சு கிராம், அன்னாசி பூ இருபத்தஞ்சு கிராம். இப்போ இந்த ஜாதி பத்திரி வந்து ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்தா போதும். இது வந்து அதிகமாக போடக்கூடாது, அதனால பதினஞ்சு கிராம் போட்டுட்டு இப்போ இது வந்து லேசாக வறுத்துக்கணும். கருகாம லேசான சூட்டில் வறுத்துக்கணும். இப்போ இது மாதிரி வறுபட்ட உடனே வாசனை வரும். நல்லா வாசனை வரும்போது நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடணும். ஆற மாதிரி ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கணும். அடுத்தது மிளகு, மிளகு இருபத்தஞ்சு கிராம், ஜீரகம் இருபத்தஞ்சு கிராம், சோம்பு இருபத்தஞ்சு கிராம். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இதையும் லேசாக வறுக்கணும். இதையும் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு இப்போ இதையும் பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சிருக்க தட்டிலேயே கொட்டி ஆற வச்சுக்கணும். அடுத்தது கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி இரநூறு கிராம் போட்டுக்கணும். போட்டுட்டு இதையும் அது மாதிரி வறுத்துடணும். அடுத்தது ஏலக்காய், எண்ணிக்கையில இருபத்தஞ்சு ஏலக்காய் போட்டுக்கணும். இது ஷாகி ஜீரா, இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு இதையும் லேசாக வறுத்துடணும். இப்போ இதை வறுத்து எடுக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வானல் சூட்டில் கடல் பாசி இது கொஞ்சமா போட்டுக்கணும்.
இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிடணும். கழுவிட்டு ஈரம் இல்லாம நல்லா தொடச்சிட்டு இப்போ இதெல்லாம் அதுல போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த பட்டையெல்லாம் கொஞ்சம் மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுன்னா இதெல்லாம் நம்ம வந்து கையால உடச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற இடிகள் இருந்துச்சுன்னா அதுல போட்டுட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு மிக்சி ஜார்ல போட்டுட்டு பொடி பண்ணிக்கலாம். மிக்சியில இது மாதிரி பவுடர் பண்ணிக்கணும். இப்போ இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். கண்ணாடி பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலில் இந்த மாதிரி எதுலையாவது போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். நிறைய இருந்துச்சுன்னா ரெண்டு டப்பால எடுத்து வச்சுக்கணும். ஒன்று ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டோம்னா இதை வந்து நம்ம mutton biryani, chicken biryani, vegetable biryani எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இப்போ இதுல வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து காரம் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கணும். நமக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பிரியாணி மசாலாவும் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா கடையில வாங்க தேவையில்ல. அடுத்தது நம்ம இட்லி பானையில இட்லி ஊற்றுவோம். நம்ம வந்து இட்லி பானை டெய்லியும் இட்லி ஊற்றும் போது ஒரு ஒரு நாளைக்கு நல்லா தேய்ச்சி கழுவி வைப்போம். ஒரு நாளைக்கு அப்படியே தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்கும் போது நமக்கு வந்து பானை வந்து இது மாதிரி அடியில கருப்பா போயிடும். அலுமினிய பானையா இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த இட்லி ஊத்துறதோட உப்பு தண்ணி இதுல படும்போது பானை வந்து நமக்கு கருப்பா போயிடும். இப்ப இதுக்கு என்ன செய்யலாம், நம்ம வந்து இட்லி ஊத்தும் போதே இதுல ஒரு பாதி லெமனை அதுல போட்டுடணும். போட்டுட்டு நம்ம எப்பவும் போல இட்லி ஊத்தி வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா இந்த லெமனோட தண்ணி அதுல பட்டு பானை நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். சும்மா ஒரு தேய் தேய்ச்சி நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை போட்டு தேய்ச்சாலே பளிச்சுன்னு வந்துடும். அடுத்தது இந்த பானையில நமக்கு தண்ணி இல்லாத போறது நமக்கு தெரியறது இல்லை. இட்லி ஊத்திட்டு நம்ம மாட்டுக்கு தண்ணி இருக்குன்னு நினைச்சுப்போம். பானை நல்லா தீஞ்சு போய் அதுல வாசனை வரும்போது தான் நமக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லுவோம் தெரியும். அதனாலே பானை முக்கால்வாசி நமக்கு பா இட்லி பானை தீஞ்சு போய் வீணா போயிடும். அதுக்கு என்ன செய்யணும், நம்ம இதை மாதிரி ஒரு சின்ன தட்டு இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணம் நம்ம இந்த தண்ணியில போட்டுடணும். போட்டுட்டோம்னா இது வந்து நமக்கு இட்லி வேகும் போது இதுல வந்து லேசா சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். தண்ணி இல்லாத போயிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த தட்டு ஆடுறது கிண்ணமோ தட்டோ ஆடுற சவுண்டு இல்லாத போகும்போது நமக்கு வந்து இதுல தண்ணி தண்ணி இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடும். இட்லி பானையும் நமக்கு வந்து தீஞ்சு போய் வீணா போகாத இருக்கும். அடுத்தது நம்ம வந்து குக்கர்ல பருப்பு தண்ணி ரெண்டையும் ஒன்னா போட்டுட்டு நம்ம என்ன செய்வோம், இப்போ மூடி போட்டு மூடிட்டு விசில் வச்சிருவோம். வெயிட் போட்டு விசில் வர வச்சிருவோம். அது வந்து நமக்கு புது குக்கரா இருந்தா கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கும். நம்ம குக்கர் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கேஸ் கட்டு பழசாயிடுச்சுன்னா நம்ம அது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு உடனே விசில் வராது. மூடி போட்டு மூடினதும் சைடெல்லாம் நமக்கு வந்து த தண்ணி வெளியில வந்து சொட்டிட்டு இருக்கும். விசிலும் சீக்கிரமா வராது, லேட் ஆகும். இப்ப நம்ம அது மாதிரி என்ன செய்யணும், கேஸ் கட்டு வாங்கி பழசாயிடுச்சு, குக்கர் ரொம்ப நாள் ப பழைய குக்கரா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது மாதிரி பருப்பும் தண்ணியும் வச்சுட்டு அதே மாதிரி சாதமா இருந்தாலும் சரி தண்ணியும் சாதமும் அரிசியும் போட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிச்ச உடனே நம்ம மூடி போட்டு மூடிடணும். நம்ம அந்த மூடும் போது கேஸ் கட்டை தண்ணியில அலசிடணும். அலசிட்டு மூடி போட்டு மூடிடணும். இது மாதிரி மூடிட்டு நமக்கு இதுல விசில் வரும். அந்த கொதிக்கிற இது தண்ணி வெளியில வரும்போது நம்ம வந்து இதுக்கு வெயிட் போடணும். உடனே போட்டக்கூடாது, மூடின உடனே வெயிட் போடக்கூடாது. இந்த மாதிரி இதுல காத்து வெளியில வரணும். அது மாதிரி வரும்போது நம்ம வெயிட்டை போட்டோம்னா நமக்கு வந்து உடனே விசில் வந்துடும். நம்ம கிட்ட இருந்து பார்த்துட்டே போடணும். நம்ம வந்து மூடிட்டு போயிட்டோம்னா இது வெளியில நிறைய தண்ணியெல்லாம் வெளியில வந்து சிந்திடும். இப்படி வரும்போது நம்ம வெயிட்டை போட்டுடணும். இது மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு வந்து விசில் சீக்கிரமா வரும். பழைய குக்கரு பழைய கேஸ் கட்டா இருந்தா இது மாதிரி வரும். இப்ப இது மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து கேஸும் கொஞ்சம் மிச்சமா இருக்கும். அடுத்தது நம்ம குழம்பு பொரியல் இதுக்கெல்லாம் வந்து வெண்டைக்காய் போடுவோம். நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிட்டு தான் போடுவோம். வதக்கும் போது நம்ம எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊத்துறது நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்குனாதான் அது வந்து கொஞ்சம் குழகுழப்பு இல்லாம இருக்கும். அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுக்கு பதிலாக உப்பு, தூள் உப்பு கொஞ்சமா போட்டுட்டு நம்ம வதக்கணும்னா அந்த குழகுழப்பு இல்லாம இருக்கும். நல்லா நம்ம வந்து வதக்கும் போது எண்ணெய் ஊத்தாம உப்பு போட்டு இது மாதிரி வதக்கணும்னா குழகுழப்பு இல்லாம இருக்கும். நமக்கு எண்ணெயும் அதிகமா இருக்க இல்லாம இருக்கும். இந்த மாதிரி வதக்கும் போது இந்த குழகுழப்புலாம் அடியில ஒட்டிக்கும் போய். நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போது எண்ணெய் அதிகமா தேவைப்படாம இருக்கும். இந்த மாதிரி அடியில ஒட்டிக்கும் அந்த குழகுழப்புலாம். நம்ம குழம்பு வைக்கிறதா இருந்தா இப்ப இந்த வானல்ல வந்து எடுத்துட்டு க வதக்கி எடுத்துட்டு கழுவிட்டு வைக்கணும். இல்லைன்னா வேற பாத்திரத்துல குழம்பு வச்சுக்கணும். இந்த மாதிரி குழகுழப்பு இல்லாம இருக்கும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி கீரை எல்லாம் வாங்குவோம். அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி கீரையெல்லாம் வாங்குவோம். இது வந்து மணத்தக்காளி கீரை. இப்போ இது மாதிரி கட்டா வாங்கும்போது நம்ம வந்து இன்னைக்கு வாங்கினோம்னா இன்னைக்கு செய்ய முடியாத மறுநாள் செஞ்சுக்கலாம்னு அப்படியே வச்சிருப்போம். வெளியில வச்சிருந்தோம்னா அதே வதங்கி போன மாதிரி ஆயிடும். சில கீரைங்க வந்து அழுவி போயிடும். அதனால ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அது வதங்கி போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில வச்சிடணும். இது கூட நம்ம வாங்கி கொஞ்ச நேரம் ஆனதுனால ஒரு மாதிரி வதங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த தண்ணியில வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒரு கிண்ணத்துல தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி வச்சுக்கணும். கீரைக்கு தகுந்த மாதிரி கிண்ணத்துல தண்ணி ஊற்றிட்டு இதுல வச்சுக்கணும். இப்போ இது ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் அப்படியே நம்ம கட்டோட வாங்குவோம். கருவேப்பிலை இதெல்லாம் அதை கூட நம்ம வந்து ஒரு சின்னதா ஒரு டம்ளர்ல இல்லைன்னா ஒரு கிளாஸ்ல, கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி ஊற்றிட்டு நம்ம அது மாதிரி வச்சு அப்படியே வச்சுட்டோம்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அது அப்படியே வதங்கி போகாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்ல. இப்ப நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.